natrinai padal. குறிஞ்சி பசலை கண்ணாள் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவுகடாயது. பாடியவர் தோழி. பாடப்பட்டவர் தலைமகன். கொழுஞ் சுளை பலவின் பயம் கெழு கவான். செழுங் கோள் வாங்கிய மாச்சினைக் கொக்கினம். மீன் குடை நாற்றம் தாங்கல் செல்லாது. தலை மந்தி தும்மும் நாட. நினக்கும் உரைத்தல் நாணுவல் இவட்கே. நுண்கொடிப் பீரத்து உள் ஒரு பூ எனப். பசலை ஊறும் அன்னோ பல் நாள். அரி அமர் வனப்பின் எம் கானம் நண்ண. வண்டு எனும் உணராவாகி. மலர் என மரீஇ வரூஉம் இவள் கண்ணே. கொழுத்த சுளையுடைய பலாவின் பயன் மிக்க மலைப் பக்கத்தில் செழுமையாகிய காய் காய்த்துப் பருத்தலாலே தாங்கமாட்டாது வளைந்த கரிய கிளையிலே வந்து தங்கிய கொக்கானது மீனைக் கொணர்ந்து குடைந்து தின்னுதலால் உண்டாகிய புலவு நாற்றம் பொறுக்கவியலாது ஆங்குள்ள பஞ்சுபோன்ற தலையையுடைய மந்தி தும்மா நிற்கும் மலை நாடனை பல நாளும் அறியப்படுகின்ற அமர்ந்த அழகுடைய எமது தினைப்புனத்தை நீ அடைதலுண்டெனினும் இன்ன காரணத்தாலே தோன்றினவென்று நம்மால் உணரப்படாதனவாகி நீல மலர் போல பொருந்திவரும் இவளுடைய கண்ணில் நுண்ணிய கொடிப் பீர்க்கின் மலர்ந்த பிற்றை நாள் உதிரும் பழம் பூவின் நிறம்போலப் பசலை உண்டாகா நிற்கும். அதனை நினக்குச் சொல்லவும் யான் வெட்கமுடையவளாயிரா நின்றேன். இவட்கு இத்தகைய துன்பம் வாராதபடி காப்பாயாக. Natrinaiப் பாடல் தலைவன் பிரிவால் தலைவி அடையும் துன்பத்தை தோழி எடுத்துரைக்கிறது. கொழுத்த பலாப்பழம் நிறைந்த மலைப்பகுதியில் மீன் நாற்றத்தால் குரங்குகள் தும்மும் நாட்டைச் சேர்ந்தவனே, பல நாட்களாக நீ எங்கள் தினைப்புனத்திற்கு வந்தாலும் தலைவியின் கண்களில் பசலை படர்ந்துள்ளது. மெல்லிய பீருக்கு மலரின் நிறம் போல் அவள் வாடியிருக்கிறாள். அவளது துன்பத்தை உனக்கு சொல்லக்கூட நான் வெட்கப்படுகிறேன். அவளை நீயே காக்க வேண்டும் என்று தோழி கூறுகிறாள்.